எல்லாருக்கும் வணக்கம். நம்ம குரூப் ஃபோருக்கு தேவையான பகுதிகள் அப்படின்னு ஒரு play list ஒன்று க்ரியேட் பண்ணி வீடியோ போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? அந்த play list டை நீங்கள் பார்த்தீங்கனாலே முக்கியமான பாயிண்ட் எல்லாமே வந்துடும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு செய்யுள் முழுவதும் உள்ள நூல்வெளி மட்டும் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா வந்து இன்பத்தமிழ் யாருன்னா நம்ம பாரதிதாசன் தான் இன்பத்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதுகிறவர். பாரதிதாசனோட இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். பாரதிதாசனோட இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். பாரதியோட கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் தன்னோட பெயரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிறாரு. இவர் தன்னோட கவிதைகளை வந்து பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடும் பொருட்களாக பாடியுள்ளவர் யாருன்னா பாரதிதாசன். பாரதிதாசன் வந்து புரட்சி கவி மற்றும் பாவேந்தர் என்று புகழப்படுவார். பாரதிதாசனுடைய இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். பாரதியின் கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரை வந்து பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிறாரு. தன்னுடைய கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொதுவுடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடும் பொருட்களாக பாடியுள்ளவர் யாருன்னா பாரதிதாசன். பாரதிதாசனுடைய பாரதிதாசன் எப்படி புகழப்படுறாருன்னா புரட்சிக்கவி பாவேந்தர் அப்படின்னு புகழப்படுறாரு. அதுக்கப்புறம் தமிழ் கும்மி. தமிழ் கும்மி யாருன்னா நம்ம பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனோட இயற்பெயர் வந்து என்னென்னா மாணிக்கம் அப்படிங்கிறாங்க. பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலிய நூல்களை எழுதியவர் யாருன்னா வந்து நம்ம பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் வந்து தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் போன்ற இதழ்களை நடத்தினாங்க. யாருன்னா பெருஞ்சித்திரனார். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தமிழ் கும்மி வந்து கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. கனிச்சாறு வந்து எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது வந்து கனிச்சாறு. தமிழுணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டுள்ளது எதுனா கனிச்சாறு அப்படிங்கிறாங்க. தமிழ் கும்மி பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனோட இயற்பெயர் வந்து மாணிக்கம். பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகின்றார். பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் போன்ற நூல்களை எழுதினவங்க. இவர் பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் வந்து தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர் யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிறாங்க. தமிழ் கும்மி வந்து கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. கனிச்சாறு எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. தமிழுணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டுள்ளது எதுனா கனிச்சாறு. சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தோட ஆசிரியர் வந்து யாருன்னா இளங்கோவடிகள். நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெண்மையையும் மழையின் பயனையும் சிலப்பதிகாரம் போற்றுகிறது அப்படிங்கிறாங்க.
சிலப்பதிகாரத்தை எழுதியவர் யாருன்னா இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் வந்து ஒரு சேர மன்னர் மரபை சார்ந்தவர் என சிலப்பதிகாரம் பதிகம் கூறுகிறது. இளங்கோவடிகள் நூற்றாண்டு வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு. சிலப்பதிகாரம் வந்து ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம், முத்தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம், குடிமக்கள் காப்பியம் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் நம்ம என்ன சொல்கிறோம்னா இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம். திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் வந்து என்னென்னா சிலப்பதிகாரம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காணி நிலம் யாருன்னா பாரதியார். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் வந்து யாருன்னா பாரதியார். பாரதியாரோட இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். இளமையிலே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர் யாருன்னா பாரதியார். எட்டயபுர மன்னரால் பாரதி அப்படின்னு சொல்லி பட்டம் பெற்றவர் யாருன்னா சுப்பிரமணிய பாரதியார். தன் கவிதையின் வாயிலாக விடுதலை உணர்வை ஊட்டியவர் பாரதியார். மண்ணுரிமைக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் பாடியவர் வந்து பாரதியார். நாட்டுப்பற்று மொழிப்பற்று மிக்க பாடல்கள் பலவற்றை இயற்றியவர் யாருன்னா பாரதியார். பாரதியார் எழுதிய நூல்கள் வந்து பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற நூல்களை எழுதியவர் யாருன்னா பாரதியார். காணி நிலம் வந்து பாரதியாரின் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. அதுக்கப்புறம் திருக்குறள். திருக்குறள் யாருன்னா திருவள்ளுவர். மக்கள் பயனுள்ள முறையில் வாழ வழிகாட்டியாக அமைவது அறநூல்கள் அப்படிங்கிறாங்க. அறநூல்களில் உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் வந்து திருக்குறள் அப்படிங்கிறாங்க. ஏழு சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் நூல் வந்து திருக்குறள் அப்படிங்கிறாங்க. திருவள்ளுவர் வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் அப்படிங்கிறாங்க. திருவள்ளுவரோட வேறு பெயர்கள் வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா நம்ம திருவள்ளுவர் அப்படிங்கிறாங்க. திருக்குறள் வந்து மூன்று பிரிவுகளை கொண்டுள்ளது அப்படிங்கிறாங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்னும் முப்பிரிவுகளை கொண்டுள்ளது வந்து திருக்குறள் அப்படிங்கிறாங்க. திருக்குறள் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் திருக்குறள் அப்படிங்கிறாங்க. திருக்குறள் வந்து நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களை கொண்டுள்ளதான் திருக்குறள் அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களை கொண்டுள்ளது திருக்குறள் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பத்து குறட்பாக்கள். திருக்குறளில் இல்லாதது இல்லை, சொல்லாதது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க திருக்குறளை தான். உலக பொதுமறை திருக்குறள், வாயுறை வாழ்த்து திருக்குறள் அப்படிங்கிறாங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. அடுத்தது அறிவியல் ஆத்திச்சூடி, நெல்லை சு முத்து. ஔவையார் எழுதிய நூல் வந்து ஆத்திச்சூடி. பாரதியார் எழுதியது புதிய ஆத்திச்சூடி. அறிவியல் ஆத்திச்சூடி எழுதியவர் யாருன்னா நம்ம நெல்லை சு முத்து. அவர் தான் வந்து அறிவியல் ஆத்திச்சூடி எழுதியவர் யாருன்னா நெல்லை சு முத்து. ஆத்திச்சூடி என்பது அகர வரிசையில் அறிவுரை சொல்லும் இலக்கியம், அதான் வந்து ஆத்திச்சூடி அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் யாருன்னா நெல்லை சு முத்து. நெல்லை சு முத்து வந்து அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர் அப்படிங்கிறாங்க.
நெல்லை சு முத்து வந்து எந்தெந்த நிறுவனங்களை பணியாற்றினாங்கன்னா விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் போன்ற மூன்று விண்வெளி மையங்களில் பணியாற்றினாங்க. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் போன்ற மூன்று இடங்களில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நெல்லை சு முத்து பணியாற்றார். இவர் எண்பதுக்கு மேற்பட்ட நூல்களை எழுதியவர் யாருன்னா நெல்லை சு முத்து. இவர் அறிவியல் கவிதைகள், கட்டுரைகள் பலவற்றை படைத்தவர் யாருன்னா நெல்லை சு முத்து. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பாரதியார். மூதுரை யாருன்னா ஔவையார் அப்படிங்கிறாங்க. மூதுரை என்னும் நூலின் பெயர், மூதுரை என்னும் நூலின் ஆசிரியர் வந்து யாருன்னா ஔவையார். ஔவையார் எழுதிய நூல்கள் வந்து ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களை எழுதியவர் யாருன்னா ஔவையார். மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள் அப்படிங்கிறாங்க. சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது அப்படிங்கிறாங்க. மூதுரை வந்து முப்பத்தி ஒரு பாடல்களை கொண்டுள்ளதான் மூதுரை அப்படிங்கிறாங்க. அடுத்தது துன்பம் வெல்லும் கல்வி யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். திரையிசை பாடல்களின் உழைப்பாளினி உயர்வை போற்றியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா நம்ம பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்து ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார் தான் ஆசாரக்கோவையின் ஆசிரியர் வந்து யாருன்னா பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவையோட ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் வந்து கயத்தூர் அப்படிங்கிறாங்க. நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு தான் ஆசாரக்கோவை அப்படிங்கிறாங்க. ஆசாரக்கோவை வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவையில் மொத்தம் எத்தனை வெண்பாக்களை கொண்டுள்ளதுன்னா நூறு வெண்பாக்களை கொண்டுள்ளதான் ஆசாரக்கோவை. அடுத்து தாலாட்டு. தாலாட்டு வந்து வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று தாலாட்டு அப்படிங்கிறாங்க. தாள் என்பதற்கு நாக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொருள் அப்படிங்கிறாங்க. நாவை அசைத்து பாடுவதால் தாலாட்டு என பெயர் பெற்றது அப்படிங்கிறாங்க. தாலாட்டை எப்படி பிரிப்பீங்கன்னா தாள் கூட்டல் ஆட்டு, அதான் தாலாட்டை பிரிக்கிறாங்க. குழந்தையின் அழுகையை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாடும் பாடல் தான் என்ன சொல்கிறாங்கன்னா தாலாட்டு அப்படிங்கிறாங்க. தாலாட்டு வந்து வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. தாள் அப்படின்னா என்ன பொருள்னா நாக்கு அப்படிங்கிறாங்க. நாவை அசைத்து பாடுவதால் தாலாட்டு என பெயர் பெற்றது அப்படிங்கிறாங்க. தாலாட்டு எப்படி பிரிப்பீங்கன்னா தாள் கூட்டல் ஆட்டு, அதான் தாலாட்டு அப்படிங்கிறாங்க. குழந்தையின் அழுகையை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாடும் பாடல் தான் தாலாட்டு. அடுத்து நானிலம் படைத்தவன் யாருன்னா முடியரசன். முடியரசனுடைய இயற்பெயர் வந்து துரைராசு. முடியரசனுடைய இயற்பெயர் வந்து துரைராசு. முடியரசன் எழுதிய நூல்கள் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை போன்ற நூல்களை எழுதியவர் யாருன்னா முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா நம்ம முடியரசன். இவர் புதியதோர் விதி செய்வோம் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள நூல் வந்து நானிலம் படைத்தவன் அப்படிங்கிறாங்க.
முடியரசனுடைய இயற்பெயர் வந்து துரைராசு. முடியரசன் எழுதிய நூல்கள் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா முடியரசன். புதியதோர் விதி செய்வோம் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளதா நானிலம் படைத்தவன். கடலோடு விளையாட்டு. உழைக்கும் மக்கள் தன் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடல் தான் நாட்டுப்புற பாடல் அப்படிங்கிறாங்க. காதால் கேட்டு வாய்மொழியாக வழங்கப்பட்டு வருவதால் இந்த நாட்டுப்புற பாடலை வாய்மொழி இலக்கியம் என்று கூறுவர். தொழில் பாடல்கள் என்னென்னா ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு. நாட்டுப்புற பாடல்கள்னா விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள். நாட்டுப்புற இயலாய்வு என்ற நூலை தொகுத்தவர் யாருன்னா சு சக்திவேல். நெய்தல் திணை. கடலும் கடலும் சார்ந்த ஏதோ நிலம், நிலம் வந்து கடலும் கடலும் சார்ந்த இடம். மக்கள் வந்து பரதர் பரத்தியர் எயினர் எயிற்றியர். தொழில் வந்து மீன்பிடித்தல், உப்பு விளைவித்தல். பூ வந்து தாளம்பூ. நெய்தல் தினத்துடைய நிலம் கடலும் கடலும் சார்ந்த இடம். மக்கள் வந்து பரதர் பரத்தியர் எயினர் ஏற்றியர். தொழில் வந்து மீன்பிடித்தல், உப்பு விளைவித்தல். பூ வந்து தாளம்பூ. கொள்வது மிகை கொள்ளாது, கொடுப்பது குறைபடாது. யாருன்னா பட்டினப்பாலை. பாரதம் அன்றைய நாற்றாங்கால் யாருன்னா தாராபாரதி. தாராபாரதியின் இயற்பெயர் வந்து என்னன்னா ராதாகிருஷ்ணன். கவிஞாயிறு என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா நம்ம தாராபாரதி. தாராபாரதி எழுதிய நூல்கள் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல்நுனி வெளிச்சங்கள். இந்த நூலை எழுதியவர் யாருன்னா நம்ம தாராபாரதி. பாரதம் அன்றைய நாற்றாங்கால் இது வந்து தாராபாரதியின் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறாங்க. பராபர கண்ணி யாருன்னா தாயுமானவர். ஓகேங்களா? தாயுமானவர் வந்து திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கருடன் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் யாருன்னா தாயுமானவர். பராபர கண்ணி தாயுமானவர் பாடல்கள் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறாங்க. தமிழ் உப் தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுற நூல் வந்து என்னென்னா தாயுமானவர் பாடல்கள் அப்படிங்கிறாங்க. பராபர கண்ணியில் கண்ணி என்பது இரண்டடியில் பாடப்படும் பாடல் வகை அப்படிங்கிறாங்க. நீங்கள் நல்லவர் யாருன்னா கலீல் ஜிப்ரான். கலீல் ஜிப்ரான் லெபனான் நாட்டை சேர்ந்தவர் அப்படிங்கிறாங்க. இவர் வந்து கவிஞர், புதின ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர் என பன்முக ஆற்றல் கொண்டவர் யாருன்னா நம்ம கலீல் ஜிப்ரான். இவருடைய பாடப்பகுதி புவியரசு மொழிபெயர்த்த தீர்க்கதரிசி என்னும் நூலிலிருந்து இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறாங்க. கலீல் ஜிப்ரான் லெபனான் நாட்டை சேர்ந்தவர், கவிஞர், புதினாசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர் என பன்முக ஆற்றல் பெற்றவர். இப்பாடப்பகுதி புவியரசு மொழிபெயர்த்த தீர்க்கதரிசி என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. அடுத்து ஆசிய ஜோதி யாருன்னா கவிமணி தேசிக விநாயகனார். தே கவிமணி தேசிக விநாயகனார் இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர்களில் ஒருவர் யாருன்னா கவிமணி தேசிக விநாயகனார். முப்பத்தாறு ஆண்டுகளாக பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர் யாருன்னா கவிமணி தேசிக விநாயகனார் அப்படிங்கிறாங்க. கவிமணி என்னும் பட்டம் பெற்றவர் யாருன்னா தேசிய விநாயகனார் அப்படிங்கிறாங்க. ஆசிய ஜோதி என்ற நூலை எழுதியவர் யாருன்னா கவிமணி தேசிக விநாயகனார். இந்த ஆசிய ஜோதி எந்த நூலை தழுவி எழுதப்பட்டதுன்னா எட்வின் அர்னால்டு என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஏசியா.
லைட் ஆஃப் ஏஷியா என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டது. ஆசிய ஜோதி வந்து புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் வந்து ஆசிய ஜோதி. ஒரு பதிமூணு நிமிஷம் தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? ஆறாவது செய்யுள் உள்ள நூல்வழி ஃபுல்லாக முடிச்சாச்சு. இதுமாரி டென்த் உங்களுக்கு நம்ம வீடியோ போட போகிறோம். உங்களுக்கு இது யூஸ் பண் யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.